ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கிருஷ்ணரும் ராதையும் பாரிஜாத மலருடைய மரத்தின் கீழ் அமர்ந்து இலை பாரினதாகவும், ஆகையால் இந்த இடத்தில் நீங்கள் ஆசிரமம் அமைத்து கோயில் அமைத்தால் வரும் பக்தர்களுக்கு மிகவும் அருமையாக இருக்கும் என்று சுவாமியே வந்து சொல்லியிருக்கார். ஸ்தூபி தான் எங்களுக்கு மெயின். இது பிரபஞ்ச சக்தியை உற்பத்தி செய்யும் மையமாகவும் மூன்று தெய்வங்களுடைய சங்கமாகவும் இருக்கின்றது. கீழே வந்து சிவபீடம், அதன் மேலே ஏழு தாமரை கொண்ட பீடமாக உள்ளது தான் பிரம்ம பீடம். நடுவில் ஸ்தம்பமாக நிற்கின்றது அர்த்தநாரீஸ்வரர் சொரூபம். ஸ்தூபி தான் எங்களுக்கு மெயின். அதிலிருந்து தான் இங்கே பிரபஞ்ச சக்தி பரவி எல்லா விக்கிரகத்துக்கும் போய் அங்கே வந்து பவர் கிடைக்கின்றது. பழமுதிர்ச்சோலை, திருத்தணி ஸ்ரீமுருகன், சுவாமிமலை, பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், இப்படி அறுபடை வீடுகளான முருகப்பெருமான் அமைக்கப்பட்டுள்ளது. மேஷராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்திலேருந்து மீன ராசியில் முடிகிற ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இங்கே உள்ள நட்சத்திரங்கள் அமைந்துள்ளது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் நடைமுறையில் இருக்கின்றது. இருபத்தி எட்டாவது நட்சத்திரம்ங்கிறது மகாபாரதத்திற்கு காலம் வரைக்கும் இருந்ததாக புராணத்தில் இருக்கின்றது. இந்த நட்சத்திரம் மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்த நட்சத்திரனுடைய பலன் வந்து மக்கள் அடைய வேண்டும். இங்கு வருபவர்கள் நட்சத்திரத்தை வணங்குவதோடு இல்லாமல் விருச்சிகத்தையும் வணங்கினால் அவர்களுடைய வேண்டிய எண்ணங்கள் நிறைவேறுவது உறுதி. எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போது நின்று கொண்டிருக்கும் இடமானது Satya Yuga Srishti kovil. இது கோயிலானது மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகில் உள்ள ராயபாளையம் கிராமம் செல்லும் வழியில் அமைந்துள்ள ஒரு அமை அருமையான ஒரு கோயிலாகும். இக்கோயில் வளாகத்தில் பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் இவர்கள் மூன்று தெய்வங்களுடைய சங்கமமாக அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஆதி மகாலட்சுமி, சப்தமாதர்கள், சப்தகன்னிகள், மகாமேரு, நவராஜ மண்டலம். நவராஜ மண்டலம் புதுமையாக அமைக்கப்பட்டுள்ளது. நவராஜ மண்டலத்தின் நடுவில் காலத்தின் அதிபதியான காலாதீஸ்வரர் அமைக்கப்பட்டுள்ளது. அதனை சுற்றி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்டதாக அமைந்துள்ளது. இது ஒரு தாமரை வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இது இந்த மாதிரியான கோயில் மதுரை மாவட்டத்தில் புதுமையாக அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு இல்லாமல் நூற்றி எட்டு நாகம் கொண்ட நாக உலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாக உலகமானது அஷ்ட நாகம் கொண்டதாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாகமும் அருமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் ரிஷிகள், சப்த ரிஷிகள், பதினெட்டு சித்தர்கள், ரிஷி முனிவர்கள் இவர்களுடைய சன்னதிகள்லாம் அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு இல்லாமல் இந்த கோயில் முக்கியமாக mukthi ஸ்தூபிங்கிற ஒரு ஸ்தூபி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்தூபியானது மனிதனுடைய உடம்பில் ஏழு சக்கரங்கள் கொண்டதாகவும் பஞ்சபூதங்களாக ப ஐந்து பூதங்கள் கொண்ட பஞ்சபூத தத்துவமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து மூன்று தெய்வங்களுடைய சங்கமமாகவும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது சிவனுடைய பீடம் கீழே, அதுக்கு மேலே பிரம்மாவும், அதன் நடுவில் அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபமாக ஸ்தம்பமும், அதன் மேலே விஷ்ணு பரமாத்மாவுடைய பீடமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் மேலே உச்சியிலே ஐந்து கோணங்கள் கொண்ட நட்சத்திரமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரமானது இது தாத்பரியம் என்ன என்று பார்த்தால், நான்கு திசையிலிருந்து வருபவர்கள் இங்கு இந்த ஸ்தானத்தை வந்து mukthi அடைய வேண்டும்ங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் தான் அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் இங்கே வந்து அதை தரிசித்து இங்கே வந்து பலனடையணுங்கிறது நாங்கள் எங்களுடைய கோயிலுடைய விருப்பம். அதோடு இல்லாமல் இந்த ஸ்தூபியை சுற்றி ஐந்து பிரகாரங்களாக அமைக்கப்பட்டது. அதாவது பஞ்சபூதங்களாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த நிலத்தினுடைய பஞ்சபூதமான நிலத்தினுடைய தத்துவத்தில் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் உள்ளது நடைமுறையில். இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக உள்ளது அபிஜித் நட்சத்திரம்ங்கிற ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரமானது மகர ராசியில் உத்திராடம் திருவோணம் நடுவில் மறைந்துள்ள ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வந்து பொதுவான நட்சத்திரம், அதுவும் முதன்மையான நட்சத்திரமாகவும் கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை என்னன்னா, உச்சி கால நேரத்தில் அது வணங்கினால் அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றதாக ஒரு கருத்து இருக்கின்றது.
இந்த mukthi nilayam எந்த வருடம், யாரால், எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது?
இதை பற்றி கே கேட்ட விஷயத்து ரொம்ப அருமையான விஷயம். இந்த கோயிலானது முதலாக இந்த இடம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாங்கள் வந்து இடம் ரெஜிஸ்டர் ஆனது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து mukthi ஸ்தூபி கும்பாபிஷேகம் நட நடைபெற்றது. இந்த முஸ் mukthi ஸ்தூபி வருவதற்கு காரணம் என்னவென்றால், சத்யசாய் பாபாவுடைய பக்தையான ஸ்ரீ வசந்த சாய் அம்மா அவர்களுடைய அனுகிரகத்தினால் இந்த ஸ்தூபி வந்து நிறுவப்பட்டது. இந்த ஸ்தூபியானது பிரபஞ்சத்தை சக்தியை உற்பத்தி பண்ணுற ஒரு மையமாக இது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்தூபியை வருவதற்கு ஏட்டின் மூலமாக அறியப்பட்டுள்ளது. இந்த ஏடு யார் எழுதுனதுனால் அகத்திய முனிவர் சுகர் பிரம்மர், காகபிண்டர், இவருடைய எல்லாருடைய ஏட்டில் பா எழுதுறதுல காகபிண்டருடைய ஏட்டில் தான் மிகவும் அருமையாக ஆணித்தரமாக இது எழுதப்பட்டுள்ளது. அதாவது மூன்று கிராமத்தில் நடுவில் இந்த ஸ்தூபியானது உருவாக்கப்படும் என்றும், இது ஒரு பெண்மணியால் உருவாக்கப்படும் என்றும் இந்த ஏட்டில் எழுதியிருந்தது. எங்களுக்கு வந்து முதல் முதலாக சத்யசாய் பாபா மூலமாக ஒரு வரைபடம், இந்த ஸ்தூபியுடைய வரைபடம் அனுப்பப்பட்டது. அந்த வரைபடத்தை வந்து பார்த்ததுமே எங்களுக்கு அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. இந்த வரைபடம் என்ன என்னங்கிறது புரியலை. இதை வந்து நம்ம வந்து ஸ்தபதிகள்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவர்கள் தான் வழிமுறைகள் சொன்னாங்க. இந்த ஸ்தூ ஸ்தூபியானது, அதாவது வரைபடத்தை பற்றி நீங்கள் முறையாக தெரிய வேண்டும் என்றால் நாடி சித்தர்களால் எழுதப்பட்ட நாடியில் போய் பார்த்தால்தான் இதனுடைய விளக்கங்கள்லாம் தெரியும் என்று கூறப்பட்டது. அதன் முறைப்படி அகத்திய நாடி, பிருகு நாடி, சுகர் நாடி, காகபுஜண்டர் நாடி, இவர்களுடைய நாடிகள்லாம் ஏடுகளில் போய் பார்க்கும் பொழுது அவருடைய நாடிகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக எழுதப்பட்டது. ஆனால் சரியான ஒரு பதில் வந்து நாக காகபிண்டருடைய நாடியில் எங்களுக்கு விடை கிடைத்தது. அதாவது இது வந்து எப்படின்னா முப்பத்தி மூணு அடி உயரமாகவும் ஏழு சக்கரங்கள் கொண்டதாகவும் ஐந்து பஞ்சபூத தத்துவமாக கொண்டதாகவும் இந்த ஸ்தூபியானது அமையப்படும். இந்த ஸ்தூபி வந்து எப்படின்னா பூமி பூஜன் வந்து சிவாச்சாரியர் மூலமாக செய்யப்படும். அதோடு இல்லாமல் கும்பாபிஷேகம் வந்து வைணவ முறையிலையும் செய்யப்படும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த பூமி பூஜை செய்யும் பொழுது எங்கெங்கெல்லாம் எந்தெந்த நதியிலுடைய மண் வேணும், எந்த விதமான நதியில் நீர் கொண்டு வர வேண்டும், எந்த விதமான பூமி பூஜை செய்யக்கூடிய சக்கரங்கள் எப்படி எப்படி அமைய வேண்டும் என்றெல்லாம் அதில் ஏட்டில் எழுதியிருந்தது. அதன் முறைப்படி தான் இங்கே நம்ம பிரதிஷ்டை பண்ணி இந்த ஸ்தூபியை வந்து நிர்மாணம் பண்ணோம். இந்த ஸ்தூபியை வந்து பிரபஞ்ச சக்தியும் பஞ்சபூத தத்துவமும் இங்கே வந்து நிறைந்து இருக்கின்றது. ஆகையினால் இந்த ஐந்தாவது பிரகாரமான பூமி தத்துவத்தினுடைய பிரகாரத்தில் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் வரிசையாக பிரதிஷ்டை செய்து வைத்துள்ளோம். இதில் வந்து முறையாக பார்த்தால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் நடைமுறையில் இருக்கின்றது. இருபத்தி எட்டாவது நட்சத்திரம்ங்கிறது மகாபாரதத்திற்கு காலம் வரைக்கும் இருந்ததாக புராணத்தில் இருக்கின்றது. இப்பொழுது கலியுகத்தில் மக்களுக்கு வந்து அதனை பற்றி எல்லாருக்கும் தெரியுங்கிறது சாத்தியமில்லை. இந்த நட்சத்திரம் மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்த நட்சத்திரனுடைய பலன் வந்து மக்கள் அடைய வேண்டும்.
இந்த கோயிலை நிறுவுறதற்கு பர்டிகுலராக இந்த இடத்தை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்?
சத்யசாய் பாபா இந்த இடத்த வந்து ஒரு அமைக்க சொன்னார். அதாவது ஒரு ஆசிரமத்தை அமைச்சு ஒரு பிற்காலத்தில் ஒரு கோ கோயிலாகவும் அமையும் என்று அவர் சொன்னதுனால நாங்கள் பல இடங்களில் போய் பார்த்தோம் இடத்த.
சுவாமி வந்து பல இடங்களை பார்த்ததில் இந்த இடத்துல பற்றி நம்ம காட்டும்போது அவர் இந்த இடம்தான் அருமையான இடமா இருக்கின்றது. இந்த இடத்தினுடைய தன்மை ஏன் நன்றாக அமைந்துள்ளதுன்னு பார்த்தால், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கிருஷ்ணரும் ராதையும் பாரிஜாத மலருடைய மரத்தின் கீழ் அமர்ந்து இலை பாரினதாகவும், ஆகையால் இந்த பூமி மிகவும் புண்ணியமான பூமியாகவும் இருக்கின்றது. இந்த இடத்தில் நீங்கள் ஆசிரமம் அமைத்து கோயில் அமைத்தால் வரும் பக்தர்களுக்கு மிகவும் அருமையாக இருக்கும் என்று சுவாமியே வந்து சொல்லியிருக்கார். ஆகையினால் இந்த இடமே நாங்கள் சூஸ் பண்ணோம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் சூஸ் பண்ணிட்டோம். அப்போது வந்து வெறும் தென்னந்தோப்பாக தான் இருந்தது. இங்கே வந்து நான் ரெண்டாயிரத்தி மூணில் நான் வந்தேன். ரெண்டாயிரத்தி மூணில் நான் வரும்போது சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஏதோ ஒரு சுழற்சியாக காற்று சுழற்சி இருந்தது. ஆகாயத்தில் ஏதோ ஒரு சக்கரம் சுற்றுன்ற மாதிரி இந்த இடத்துல இருந்தது. நான் உணர்ந்த இது ஏதோ ஒரு சக்கரம் சுற்றுன்றது, இந்த சக்கரம் என்னவென்று தெரியலை. நான் உள்ளே வந்து விசாரித்தா தான் தெரியும்னு சொல்லி அம்மாட்ட கேட்கும் பொழுது இங்கே வந்து சுதர்சன சக்கரம் சுவாமி வந்து அமைச்சு வச்சுருக்காரு. இது வந்து ஆன்மீக ரீதியில் அவங்க உணர்ந்தவங்க தான் இதை பற்றி அவங்க அறிய முடியும், புரிஞ்சிக்க முடியும். இந்த சுதர்சன சக்கரம் வந்து ஏன் இங்கே அமைஞ்சிருக்குன்னா, ஒரு சாதாரண ஒரு மனிதன் உயர் பதவி உயர்ந்த ஒரு ஆன்மீகத்தில் உயர்ந்த இடத்துல வரும்பொழுது தேவர்களுடைய ஆக்கிரமணம் இருக்குங்கிறது ஒரு உண்மை. அதை வந்து அவர்களிடமிருந்து நம்ம காப்பாற்ற வேண்டியது இதற்காகத்தான் இந்த சுதர்சன சக்கரம் இங்கே விட்டு சென்றதாக சுவாமியே சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி தான் அந்த இடத்துல நடுவில் தான் இப்போ இந்த ஸ்தூபியே அமைஞ்சுள்ளது. இதுதான் ஒரு ஆன்மீகத்தில் உள்ள ஒரு உண்மை தத்துவமாக இங்கே எங்களுக்கு நாங்கள் புரி புரிஞ்சுக்கிட்டோம். இப்பொழுது நான் நின்று கொண்டிருப்பது தான் mukthi ஸ்தூபிங்கிறது. நான் சொன்னது mukthi ஸ்தூபியானது. இது பிரபஞ்ச சக்தியை உற்பத்தி செய்யும் மையமாகவும் மூன்று தெய்வங்களுடைய சங்கமாகவும் இருக்கின்றது. இங்கே இந்த வடிவத்தை பார்த்தீங்கன்னா கீழே வந்து கருங்கல்ல அருகோணத்தில் இருக்கிறது சிவபீடம். அதன் மேலே ஏழு தாமரை கொண்ட பீடமாக உள்ளது தான் பிரம்ம பீடம். அது நடுவில் ஒரு ஸ்தம்பமாக நிற்கின்றது அர்த்தநாரீஸ்வரர் சொரூபம். ஏன் அர்த்தநாரீஸ்வரர் சொரூபம் என்றால், ஒரு சிருஷ்டி பண்ண வேண்டும் என்றால் ஆண் பெண் இரண்டு பேர் இருந்தால் இணைந்தால்தான் சிருஷ்டியை பண்ண முடியும். அதனுடைய கருத்தை கொண்டு தான் இந்த ஸ்தம்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்தம்பத்தின் மேல் ஆயிரம் முதல் கொண்ட தாமரை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆயிரம் முதல் தாமரை கொண்டது மகாவிஷ்ணுவினுடைய பீடமாக உள்ளது. அதன் மேல் ஐந்து கோணம் கொண்ட நட்சத்திரங்கள் உள்ளது. நட்சத்திரம் நான்கு திசையிலிருந்து இருந்து வரும் பக்தர்கள் இங்கு mukthi அடைவாங்கிற ஒரு அம்மாவுடைய விருப்பமாக இங்கே உள்ளது. இங்கே வருபவர்கள் அவர்களுடைய மனக்குறைவுகள் என்ன என்றது இங்கே இந்த ஸ்தூபியில் வந்து பிரார்த்தனை பண்ணால் அவர்களுடைய மனக்குறைவுகள் நிறைவேறுங்கிறது நிச்சயம் நடைபெறும். இந்த ஸ்தூபி சுற்றி ஐந்து பிரகாரங்கள் உள்ளது. ஐந்து பிரகாரங்கள் பஞ்சபூத தத்துவமாக அமைந்துள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதாவது ஒரு மனிதன் வந்து பஞ்சபூத தத்துவத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். முதலாவதாக நிலத்தத்துவம். நிலத்தத்துவம்ங்கிறது நம்ம உண்ணும் உணவானது நிலத்திலிருந்து கிடைக்கின்றது. அதனால் அந்த தத்துவத்தோடு அவர் வாழ வேண்டும். உண்ணும் உணவு உண்ணதுக்கப்புறம் தண்ணீர் அடி குடிக்க வேண்டும். அது ரெண்டாவது தத்துவம். அதுக்கப்புறம் வந்து ஜீரணிக்க வேண்டும் என்றால் நெருப்பு தத்துவம் நமக்கு வேண்டும். அந்த நெருப்பு தத்துவம் உடம்பில் வந்து இருக்கின்றது. நான்காவது தத்துவம் என்னன்னா சுவாசிப்பு. சுவாசிப்புங்கிறது ஆத்மாவுக்கும் பரமாத்மனுக்கும் உள்ள ஒரு பாலமாக சுவாசிப்பு பிரபஞ்சத்தோடு இணைத்து உள்ள ஒரு தத்துவமாகும், பஞ்சபூத தத்துவமாகும். அதில் ஐந்தாவது தத்துவம்ங்கிறது ஆகாய தத்துவம். ஆகாய தத்துவம்னால் நாம் ஞாபகப்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயமும் ஆகாய தத்துவத்தின் மூலமாகத்தான் நடைபெறுகின்றது. இந்த பஞ்சபூத தத்துவம் இருந்தால்தான் மனிதன் வந்து வாழ முடியும். ஒவ்வொரு தத்துவத்துக்கும் ஒவ்வொரு பிரகாரமாக இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது பிரகாரம், அதாவது நிலத்தினுடைய பிரகாரத்தில் தான் மனிதர்களுடைய நட்சத்திரங்கள், இதனுடைய தேவதைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்தூபி தான் எங்களுக்கு மெயின். அதிலிருந்து தான் இங்கே பிரபஞ்ச சக்தி பரவி எல்லா விக்கிரகத்துக்கும் போய் அங்கே வந்து அவங்க பவர் கிடைக்கின்றது. இந்த பிரபஞ்ச சக்தியுடைய பவர் வந்து எல்லா விக்கிரகத்துக்கும் போகின்றது.
இதை உருவாக்கிட்டு தான் மித்த சன்னதிகள்லாம் நீங்கள் உருவாக்குனீங்களா?
ஆமாம், இதைத்தான் மு முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறில் தான் உருவாக்கணும். ரெண்டாயிரத்தி ஆறில் இது உருவாக்குனது யாருன்னு பார்த்தோம்னா கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை கட்டின கணபதி ஸ்தபதியார் தான் இதை வந்து நிர்வாகம் பண்ணது. அவர் மூலமாக தான் அது கட்டப்பட்டது. இந்த கோயிலெல்லாம் உருவாக்கும் தான் அவருடைய சிஷ்யர்களாக உள்ள பழனிசாமி ஸ்தபதி, பெருமாள் ஸ்தபதி. அதாவது பழனிசாமி ஸ்தபதி வந்து கோபுர வடிவத்தெல்லாம் அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். பெருமாள் ஸ்தபதி வந்து விக்கிரகத்துக்கெல்லாம் அவர் தான் அவர் பண்ணார். இப்போ ரெண்டு பேருடைய வேலைப்பாடு தான் இங்கே வந்து முக்கியமாக நாங்கள் வந்து இவங்க இங்கேருந்து செஞ்சுருக்காங்க. பார்த்தோம்னா இங்கே வந்து எல்லா விக்கிரகமும் மாமல்லபுரத்தில் வந்து செய்யப்பட்டது. மற்றபடி மதுரையில் வந்து சில விக்கிரகங்கள், அந்த சித்தருடைய விக்கிரகங்கள் இங்கே வந்து செஞ்சோம் நம்ம. எண்பது பர்சன்ட் வந்து மகாபலிபுரத்தில் தான் செய்யப்பட்டது.
எந்தெந்த ஊர்கள்லாம் இருந்து இங்கே நம்ம கோயிலுக்கு வராங்க?
நிறைய அங்கே வந்து இங்கே பா பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து செங்கல்பட்டு, திருச்சி, நாகர்கோவில், கன்னியாகுமரியிலேருந்து வர்றாங்க, திருநெல்வேலியிலேருந்து வர்றாங்க, ராஜபாளையம், அப்புறம் விருதுநகர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, இங்கெல்லாம் நான் திண்டுக்கல்லேருந்து கூட நிறையா பேர் வர்றாங்க.
வெளிநாட்டிலேருந்து யாரும் வராங்களா சார்?
ஃபாரினில் வந்து அதாவது அம்மா இங்கே ஆசிரமத்துக்கு உருவாக்குறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்துருந்தாங்க. அதில் வந்து இப்போ சமீப காலமாக போலண்ட்லேருந்து ஒரு ரெண்டு ஃபாரினர்ஸ் வந்துட்டு போனாங்க, வெளிநாட்டுக்காரங்க வந்து போனாங்க. அவங்க வந்து இங்கே வந்து இந்த ஹிந்து தர்மத்தை வந்து ரொம்பவும் விரும்பி வந்து இங்கே வந்து இது பண்ணுறாங்க. அவங்க வந்து கடைப்பிடிக்கிறாங்க, சாமியெல்லாம் இது பண்ணுறாங்க. மற்றபடி வெளிநாட்டிலேருந்து அமெரிக்கா, லண்டன், எகிப்து, கிரீஸ்லேருந்து வருவாங்க. இந்த ஸ்தூபி கும்பாபிஷேகம்லாம் கிரீஸ்லேருந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க.
இந்த ஸ்தூபி கும்பாபிஷேகம் எந்த ஆண்டு நடைபெற்றது?
அதான் ரெண்டாயிரத்தி ஆறில் கும்பாபிஷேகம் பண்ணோம். கடைசி ரெண்டாயிரத்தி ப பதினெட்டில் ஸ்தூபிக்கு பண்ணோம். ரெண்டாயிரத்தி பத்தில் கர்ப்பகோட்டம்னு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணோம். கர்ப்பகோட்டம்ங்கிறது என்னென்னா, அம்மாவும் சுவாமியும் இவங்க ஐக்கியமாக உள்ள ஒரு இடம். இது அவருடைய பாதம் வச்சுருக்கோம் இங்கே வணங்குறதுக்காக, அவருடைய பிரார்த்தனை பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்ம சத்யசாய் பாபாவுக்காக கோயில் கட்ட ஆரம்பித்தோம். சுவாமி என்ன சொல்லிட்டாரு, எனக்காக வேண்டாம், எனக்காக கோயில் கட்ட வேணாம், அவதாரங்கள் நிறையா உள்ளது, எத்தனையோ அவதாரங்களுக்கு அவங்களுடைய தேவர்கள்லாம் இங்கே வந்து கூடணும், அதன் அதன் மா முறைப்படி இந்த கோயிலை கட்ட சொல்லி அவருடைய கட்டளையின்படி தான் நாங்கள் கட்ட ஆரம்பித்தோம். கட்டுறதுக்கு உறுதுணையாக இருந்தது யாருன்னா, அம்மா ஜஸ்ட்டு வந்து கோயில் கட்டலான்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு வந்து வழிமுறை பண்ணுறது பூரா சுவாமிஜி கா காலா வெங்கட்ராமன் அவர்கள் தான் முன்னின்று எல்லாம் நடத்தார். ஒரு தனி மனிதனாக இருந்து அவர் இந்த கோயிலை வந்து கட்டி ஆரம்பித்தார். ஒரு கோயில் கட்டுறதுக்கே மிகவும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை. இவ்வளோ கோயில் அவர் கட்டுறாருன்னா இறைவனுடைய அருள் அவருக்கு இருக்குது. அதை முறைப்படி தான் அவர் வந்து ஒவ்வொரும் யோசித்து யோசித்து தான் அவர் பண்ணியிருக்கார் கோயில் கட்டுறதுக்கு. அதனால் அவருடைய கைங்கரியம் நிறையா இருக்கிறது. அவருடைய உறுதுணையாக நாங்கள்லாம் செயல்பட்டிருந்தோம். கோயில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் உருவாக்கப்பட்டு பத்தொன்பதில் முடிவடைக்கப்பட்டது. எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மு முடிவெடுத்து ப பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல் முதலாக காகபீண்டர் மகரிஷியினுடைய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பிறகுதான் ஒவ்வொரு கோயிலாக நாங்கள் கும்பாபிஷேகம் எட்டு கட்டங்கள் எட்டு ஒம்பது கட்டங்களாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டுள்ளது. முதல்ல ஒவ்வொரு கட்டமாக சிவபெருமானுடைய கோயிலாகவும், ராமருடைய கோயிலாகவும், கிருஷ்ணருடைய கோயிலாகவும், பிரம்மாவுடைய கோயிலாகவும் ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு கட்டமாக ஒரு எட்டு ஒம்பது கட்டங்களாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.
மொத்தம் நூற்றி எட்டு திருக்கோயில் இங்கே உள்ளதா?
அதாவது சன்னதிகள் வந்து நூற்றி எட்டு, விக்கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுக்கு மே கிட்டத்தட்ட ஐநூறு விக்கிரகங்களுக்கு மேற்பட்டாக இருக்கும் விக்கிரகங்கள் உள்ளது. அன்பர்களே, இங்கு mukthi ஸ்தூபியினுடைய ஐந்தாவது பிரகாரத்தில் மேஷராசியினுடைய முதன்மையான நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து மீன ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் வரை இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நட்சத்திரத்துடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய விருட்சிகமும் அருகில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வருபவர்கள் நட்சத்திரத்தை வணங்குவதோடு இல்லாமல் விருட்சிகத்தையும் வணங்கினால் அவர்களுடைய வேண்டிய எண்ணங்கள் நிறைவேறுவது உறுதி. இது பரணி நட்சத்திரம். அடுத்து ரிஷபம்.
இது வந்து ரிஷபராசி. ரிஷபராசியில் நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். இது மூங்கில் மரம். இது புனர்பூசத்துக்கு உண்டான விருட்சிகம். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து இரண்டு முகம் கொண்ட நட்சத்திரம். ஏகபாத்திரம்னு சொல்லுவோம். சிவபெருமானுடைய அம்சம் தான் இது. ஒரு கால் தான் இருக்கும் ஏகபாத்திரம், முகம் ரெண்டு இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துடைய இரண்டு முகம் கொண்ட நட்சத்திரம்னது அதனோட தன்மையை பொறுத்து தான் அந்த நட்சத்திரக்காரங்களே இருப்பாங்க. இது ரெண்டு முகம்ங்கும்போது அவங்க வந்து ரெண்டு முகமாக பேசுகின்றத வார்த்தையாக இருக்கும். ஒவ்வொரு சொல்லும் ஒரு கருத்தோடு இருக்கும். அதிகபட்சமாக பேசுவாங்க. அதாவது பேச்சு திறமை நிறையா இருக்கும் அவங்கக்கிட்ட, நிறையா ஒரு திறமை நிறையா இருக்கும். ஒரு வியாபாரம் வியாபாரியாக இருந்தால் கூட வியாபாரத்தன்மை அவங்களுக்கு நல்லா ஒரு ஒரு நல்ல பலன் இருக்கும் அவங்க பேசுகிறதுல. நண்பர்களே, இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றது அபிஜித் நட்சத்திரம்ங்கிற ஒரு அருமையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது மகர ராசியில் உத்திராடம் திருவோணம் நட்சத்திரம் நடுவில் மறைந்திருக்கின்ற ஒரு அதிர்ஷ்டமான நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்துடைய பலன் எப் எப்பொழுது கிடைக்கும் என்றால் மதிய வேளையிலே பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே கால் அந்த நேரத்தில் இதனுடைய பலன் அருமையாக இருக்கும். இதே காலையில் ஐந்தே முக்கால் டு ஆறே கால் அது ஒரு சமயமும், மாலை நேரம் ஐந்தே முக்கால் டு ஆறே கால் அந்தனுடைய சமயம், இது ரெண்டையுமே கோதுலி முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. கோதுலின்னா கோன்னா பசு, தூளின்னா தூசி. அதாவது பசுவானது தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து இரை தேட செல்லும் பொழுது தன்னுடைய காலிலிருந்து ஏற்படுகின்ற தூசியானது தான் சுபவேளை சுப முகூர்த்தமாக கருதப்படுகின்றது. அது போகும் நேரமும் அதேபோல் மாலை நேரம் தன்னுடைய இருப்பிடத்துக்கு திரும்பும் நேரமும் தான் அது கோதுலி முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த முகூர்த்தத்தில் நம்ம எந்த ஒரு நல்ல காரியமும் செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். அப்பொழுது இது மதிய வேளையில் பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே காலானது அபிஜித் நட்சத்திரத்துடைய அருமையான ஒரு முகூர்த்த நேரமாகும். இந்த நேரத்தில் நம்ம வந்து வேண்டிக்கிட்டால் எது உண்டாலும் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டால் நமக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். வெற்றி வெற்றியாகத்தான் இருக்கும் எப்போவுமே. அவருடைய அபிஜித் என்றால் எப்பவும் வெற்றி, எப்பவும் வெற்றியாக தான் இருக்கும், தோல்வியே இருக்காது. அதனால் இந்த நட்சத்திரத்தை வந்து இங்கே வந்து இங்கே வணங்கி பலனடையலாம்.
இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அஷ்டவசுக்கள். அஷ்டவசுக்கள்ங்கிறது பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இந்த ஐந்து ப்ளஸ் மூணு கொண்ட எட்டு தேவர்கள் தான் அஷ்டவசுக்களாக இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இது வந்து ரிக்வேதம், வேதங்களுக்கு உண்டான தேவர். பிரம்மாவுடைய நான்கு வேதங்கள் உள்ள ஒரு வேதத்தினுடைய ரிக்வேதமாக உள்ளது. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பன்னெண்டு ஆதித்யர்கள் உள்ளாங்க. பன்னெண்டு ஆதித்யர்கள் யாருன்னு பார்த்தோம்னா சூரியனுடைய பன்னெண்டு விதமான தன்மை கொண்டவர். அதாவது தமிழ் மாதமாக சித்திரையிலேருந்து ஐப்பசி வரைக்கும் உள்ள அந்த மாதங்கள் கொண்டவர். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உள்ளதா. ஒவ்வொரு தை மாதம் என்ன காரியம் செய்ய வேண்டும், ஆடி மாதத்தில் என்ன செய்யணும், அந்த மாதிரி ஒவ்வொரு தேவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கு உண்டான தேவர்கள், ஒரு மாதத்தினுடைய தேவர்கள். வலதுபுறம் பார்த்தோம்னா அறுபடை வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. பழமுதிர்ச்சோலை, திருத்தணி ஸ்ரீமுருகன், சுவாமிமலை, பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், இப்படி ஆறு அறுபடை வீடுகளான மு முருகப்பெருமான் அமை அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது சோடச கணபதியானது அமாவாசை திதியிலிருந்து பௌர்ணமி திதி வரையில் உள்ள பதினாறு திதி கொண்ட விநாயகருடைய விக்கிரகங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. சோடச கலைங்கிற பூ பூஜையும் இங்கு நடைபெறுகின்றது. ஒவ்வொரு திதிக்கு உண்டான விநாயகர் பெருமானுடைய பூஜை அன்றன்று என்றென்று திதி வருகின்றதோ அந்த திதிக்கு உண்டான விநாயகர் பெருமானை பூஜை புனஸ்காரம் நடந்து நடைபெறுகின்றது. இங்கு ஓம்காரம், ஓம்காரம் அகாரம் உகாரம் மகாரம் என்று சொல்கின்ற அந்த மூன்று தெய்வங்களுடைய பிரணவ மந்திரத்தினுடைய தத்துவத்தின் முறைப்படி ஓம்காரம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கல்யாண நவகிரகங்கள். அதாவது நவகிரகங்களுடைய தம்பதிகளோடு இருக்கின்றது, அவங்களுடைய மனைவிமார்களோட இருக்கின்றாங்க. சூரியனுடைய சரண்யா தேவி, சாயாதேவி, சந்திரனுடைய மனைவியான ரோஹிணி தேவி, செவ்வாய் கிரகத்தினுடைய மனைவியாக உள்ளவர் சக்தி தேவி, புதன் கிரகத்துடைய மனைவியாக உள்ளவர்கள் இலாதேவி, குரு பகவானுடைய மனைவியார் தாராதேவி, சுக்கிர பகவானுடைய மனைவியார் சுகீர்த்தி, சனீஸ்வர பகவானுடைய மனைவியார் நீலாதேவி, ராகு கிரகத்தினுடைய மனைவியார் சிம்காதேவி, கேது கிரகத்தின் மனைவியார் சித்திரகலா.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நவராஜ மண்டலம். இதனுடைய மையத்தில் பார்த்தோம்னா காலத்தின் அதிபதியான காலாதீஸ்வரர் அங்கே தான் அருள்பாலிக்கிறார். இவரை சுற்றியும் முதல் வந்து ஒன்பது கிரகங்கள், பிறகு பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம். ஒன்பது கிரகங்கள் வந்து வெவ்வேறு திசையை நோக்கி இருக்கும். இங்கே வந்து கிரகங்கள் வந்து வட்ட வடிவில் இருக்குது, முந்நூற்றி அறுபது டிகிரியில் இருக்குது. நாகர நாகதேவதைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாகதேவதைகளில் வந்து விசேஷம் என்னன்னா, கணவன் மனைவிமார்களுடைய ஒற்றுமைக்கும், குழந்தை பாக்கியத்திற்கும், வியாபார தடை, திருமணத்தடை, தொழில் தடை, இதற்குண்டான நாகதேவதைகளும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. நூற்றி எட்டு சன்னதிகளில் வந்து வைணவமும் சைவமும் எல்லாம் கலந்த விடமாக ஒரு சங்கமமாக இங்கே உள்ளது. இந்த கோயில் தான் இந்த சாமி தான் இருக்குங்கிற இது கிடையாது. எல்லா தெய்வங்களும் சங்கமமாக இங்கே இருக்குது. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.